Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி ஹேர் பின்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டோம்னா இதிலெல்லாம் இருக்கிற பேக் சைடெல்லாம் வந்து கலர் போயிடும். இந்த மாதிரி கலர் போன ஹேர் பின்ஸ் எல்லாம் நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டுகளை நிறைய வாங்கி வச்சுருந்தோன்னா இது பாக்ஸ்க்குள்ளே அப்படியே நம்ம போட்டு வச்சுருவோம். இது வந்து நம்ம வெளியில் போகும்போது இந்த மாதிரி நம்ம களைச்சி போட்டுட்டு தொட வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இதையெல்லாம் நம்ம நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம வேணுங்கிறது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி ஹேர் பின்னை வந்து நம்ம ஒரு 2-3 ஸ்டிக்கர் போட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி குத்தி வச்சுட்டோன்னா இது வந்து நம்ம தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். எந்த ஸ்டிக்கர் போட்டு வேணுமோ நம்ம அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஹேர் பின்னை வந்து மாட்டி வச்சுக்கோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி நான் ஒரு மூங்கில் குச்சி தான் எடுத்திருக்கிறேன். பேம்போ ஸ்டிக்கு தான் நான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நம்ம இப்போது இந்த ஹேர் பின்னை வந்து நம்ம இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வளைச்சிட்டு இந்த குச்சியில் வந்து நம்ம வளைச்சி மாட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதை சுற்றி இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா ரோல் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். இப்போ நான் வந்து இது உங்களுக்கு ஒரு 4-5 ஹூக்கு மாட்டிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஹேர் பின் ஒரு 4-5 நான் இதில் வந்து கொக்கி மாதிரி வளைச்சி விட்டு மாட்டி விட்டுட்டேன். இந்த குச்சியை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து நீங்கள் ஆணியில் மாட்டுற மாதிரி த்ரெட்டு கூட மாட்டிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் டபுள் சைட் செலோடேப் இந்த பக்கம் ரெண்டு சைடுமே நம்ம ஒட்ட வச்சுட்டோன்னா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி டோரில் நம்ம வந்து ஆணியில் மாட்டி வச்சுட்டா இதில் வந்து நம்ம பைக் சாவி, ஸ்கூட்டி சாவி, கார் சாவி, வீட்டு சாவி இதையெல்லாம் கூட நம்ம இதில் மாட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், இதுக்காக நம்ம போய் கீ ஹோல்டர் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு நீங்கள் கிச்சனில் கூட இதை யூஸ் பண்ணலாம். இதை வந்து நம்ம டைல்ஸ் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம குட்டி குட்டி ஸ்பூன்ஸு, ஃபோர்க்கு, ஸ்பூனு, அதுக்கப்புறம் டீ வடிகட்டி, கரண்டி இதெல்லாம் கூட நம்ம போட்டு மாட்டி வச்சிடலாம். இது மேலே வந்து நீங்கள் நல்லா 2 சுற்று இந்த த்ரெட்டை வந்து சுற்றிக்கணும். இல்லைன்னா நம்ம எடுக்கும்போது அப்படியே சாஞ்சிரும், எடுக்கிறதுக்கு வராது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி மேலே 2 சுற்று சுற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சிருந்தானா எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து மளிகை பொருளெல்லாம் வந்து டப்பாவில் போட்டு வச்சுட்டு மிச்சம் மீதி அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருப்போம். பாருங்கள், காஃபித்தூள் பேக்கெட்டு நம்ம ஓப்பன் பண்ணி அப்படியே இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், கொஞ்சம் வெந்தய பேக்கெட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ப்ரெட்டு பாருங்கள், சாட் போட்டு அப்படியே ஓப்பனில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது இதில் வந்து கரப்பாம்பூச்சி பூச்சிகளாக போய் உட்கார்றதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம கவர் பண்ணி வச்சுட்டோன்னா எந்த பூச்சியும் உள்ளே வந்து போகாமல் நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பேக்கெட்ஸ் எல்லாம் வந்து நம்ம நல்லா 2-3 ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம இந்த ஹேர் பின்னை இந்த மாதிரி குத்தி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிற காப்பி தூள் பேக்கெட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதைய ஹேர் பின்னை இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஃப்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு நான் வேஸ்ட்டான நம்ம ரஃப் நோட்டிலிருந்து பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பழைய டைரி இருந்ததுன்னா அதில் கூட பேப்பர்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா பழைய நோட் இருந்தால் கூட நம்ம அதில் இருக்கிற பேப்பர்ஸை கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி ஹேர்பின் ஒன்று போட்டு வச்சுட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், நம்ம மளிகை கடைக்கு போகும்போது இதில் வந்து லிஸ்ட் எழுதி கொடுக்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் காலேஜுக்கு போகிற பொண்ணு பசங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இதை வந்து பாயிண்ட்ஸ் எழுதுறதுக்கு ரஃப் நோட் மாதிரி நம்ம இதை கொடுத்து அனுப்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா எனக்கு மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.